Hi friends, welcome to TN Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்பவே சூப்பரான அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸ்கூல் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி செய்கிறது ரொம்பவே ஈஸி. நம்ம வீட்டில் காய்கறி இல்லைன்னா கூட இந்த அரிசி பருப்பு சாதத்தை நம்ம ட்ரை பண்ணலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போது வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம TN Spicy சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு மிக்சர் ஜாரில் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கலாம். காரத்துக்காக ஒரு 3 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக பொடி பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஓரளவுக்கு நம்ம பொடி பண்ணாவே போதும். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக கொர கொரன்னு தான் இருக்குது. இப்போது இதை ஓரத்தில் எடுத்து வச்சிடலாம். இப்போது ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்துக்கலாம். இது கூடவே முக்கால் டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஒரு டம்ளருக்கு அரை டம்ளர் பருப்பு கூட நீங்கள் சேர்த்து பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கூடுதலாக எடுத்திருக்கேன். இந்த சாதத்துக்கு பருப்பு கொஞ்சம் கூட இருந்தால் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது நல்லா இதை 3 தடவை அலசி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை ஒரு 10 நிமிஷம் நம்ம ஊற விட்டுடலாம். இப்போது ஒரு மூடி போட்டு மூடி விட்டுடலாம். இப்போது ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஃபுல்லாக ஆயிலில் கூட இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம். நம்ம பருப்பு சாதத்துக்கு நெய் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 5-6 பூண்டை வந்து சின்னதாக கட் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். இது கூடவே 3 பச்சை மிளகாய் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை ஒரு தடவை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் 2ஆக கட் பண்ணிவிட்டு நான் சேர்த்துருக்கேன். ஒரு 50 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை சேர்த்துடலாம். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு ஃப்ளேவருக்காக 2 வரமிளகாய் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து வேகமாகவே வதங்கி வந்துடும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இது கூடவே 3 தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே டேஸ்ட்டுக்காக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
தக்காளி வந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போது தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நாம் அரைச்சி வச்சுருக்க அந்த பவுடரை சேர்த்துடலாம். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காய பொடி, தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நான் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துருக்கேன். இதை ஒரு தடவை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இந்த பொடி தான் இந்த சாதத்துக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மறக்காமல் இந்த மாதிரி அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது தண்ணி வந்து அளந்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். இப்போது நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு உப்பு வந்து பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. இப்போது அரிசியை சேர்த்துக்கலாம். 1 கப் அரிசிக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். நம்ம பருப்பு வந்து 3/4 டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கோம். அதனால் 1 டம்ளர் அளவுக்கு பருப்புக்கு 1 டம்ளர் தண்ணி வந்து நான் சேர்த்துருக்கேன். மொத்தம் 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கலாம். இப்போது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது குக்கரை வந்து நாம் மூடி விட்டுடலாம். ஒரு விசில் விட்டதுமே நாம் ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு சாதம் குழைவாக வேணும்னா நீங்கள் 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது வெந்து வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக அரிசி பருப்பு சாதம் வெந்து வந்திருக்கு பாருங்கள். லைட்டாக ஒரு தடவை நாம் கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு நம்மளுக்கு எந்தவித சைட் டிஷ்ஷுமே தேவைப்படாது. ஒரு வடகம் ஒரு அப்பளம் இருந்தால் போதும், சூப்பராக சாப்பிட்டுடலாம். அதே மாதிரி டேஸ்ட்டும் வந்து பக்காவாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.